அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம்.
இயேசு கிறிஸ்து பிறந்தது டிசம்பர் 25 தானா?
உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை டிசம்பர் 25ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடி வருகிறார்கள். கிறிஸ்துவர்கள் மட்டும் அன்று இத்திருவிழாவை உலகில் உள்ள பிற மத மக்களும் கொண்டாடி வருகிறார்கள். மேற்குலக நாடுகளில் இப்பண்டிகையை ஒட்டி மிகப்பெரிய வணிக சந்தையே நிலவி வருகிறது. இந்த பண்டிகையை நம்பி மிகப்பெரிய பொருளாதாரமே உள்ளது. இந்த அளவிற்கு உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய கிறிஸ்துமஸ் விழாவானது இயேசு கிறிஸ்து பிறந்ததை மையமாக வைத்தே கொண்டாடப்படுகிறது. உண்மையில் இயேசு கிறிஸ்து டிசம்பர் 25ஆம் தேதி தான் பிறந்தாரா? இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாற்றை கிறிஸ்துவர்களினுடைய புனித நூலான திருவிவிலியத்தின் புதிய ஏற்பாட்டில் கூறப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாற்றை 4 நற்செய்தியாளர்கள் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். அவர்கள் மார்க்கு, மத்தேயு, லூக்கா மற்றும் யோவான் போன்றோர்களே ஆவார்கள். இவர்களினுடைய கூற்றின்படியும் இவர்களினுடைய குறிப்பின்படியும் இயேசு கிறிஸ்து பிறந்தது டிசம்பர் 25ஆம் தேதிதான் என்ற எந்தவிதமான ஆதாரங்களும் இல்லை. இதேபோன்று பிற வரலாற்று ஆதாரங்களிலும் கூட இயேசு கிறிஸ்து டிசம்பர் 25ஆம் தேதி தான் பிறந்தார் என்ற குறிப்புகள் இல்லை. பிற வரலாற்று ஆதாரங்களிலும் கூட இயேசு கிறிஸ்து டிசம்பர் 25ஆம் தேதி தான் பிறந்தார் என்ற குறிப்புகள் இல்லை. பின்னர் எவ்வாறு இயேசு கிறிஸ்து டிசம்பர் 25ஆம் தேதி தான் பிறந்தார் என்று உலகின் பெரும்பாலான நாடுகள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி வருகின்றன? மேற்குறிப்பிட்ட 4 நற்செய்தியாளர்களினுடைய கூற்றின்படி இயேசு கிறிஸ்து பிறந்த நாடான யூதேயா நாடு ரோமானியர்களினுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. ரோமானிய பேரரசர் அகஸ்ட் சீசர் அவர்கள் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணியை தொடங்கியிருந்தார். இதனுடைய அடிப்படையில் ரோமானியத்திற்கு உட்பட்டிருந்த யூதேயாவிலும் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணி நடைபெற்றது. யூதேயா பகுதியினுடைய அரசராக இருந்தவர் தி கிரேட் ஏரோது எனப்பட்ட ஏரோது அரசரே ஆவார். இவரது ஆட்சி காலத்தில்தான் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணி நடைபெற்றதாக திருவிவிலியத்திலும் பிற வரலாற்று குறிப்பிலும் கூறப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் இயேசு கிறிஸ்துவினுடைய தந்தை மற்றும் தாயார் கலிலேயாவினுடைய நசரேத் பகுதியில் வசித்து வந்தார்கள். இவர்கள் தங்களது சொந்த ஊரான யூதேயாவினுடைய பெத்லகேம் நகருக்கு மக்கள் தொகை கணக்கு கொடுக்கும் பொருட்டு கிளம்பி வந்தார்கள். அக்காலத்தில் மரியாள் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார் என்று கூறப்படுகிறது. மக்கள் தொகை கணக்கு கொடுக்க பெத்லகேம் வந்தபோதுதான் இயேசு கிறிஸ்து பிறந்ததாகவும் கூறப்படுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணி என்பது பெரும்பாலும் இதனால் வரையிலும் கோடை காலத்திலேயே தான் நடைபெற்று வருகிறது. குளிர்காலத்தில் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணி எப்பொழுதுமே நடைபெற்றது இல்லை. இதனுடைய அடிப்படையில் பார்த்தால் டிசம்பர் மாதம் என்பது முழு குளிர்காலம். அந்த காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்ததற்கான வாய்ப்பு இல்லை என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அடுத்ததாக திருவிவிலியத்தில் கூறப்பட்டுள்ள மற்றும் ஒரு ஆதாரம், இயேசு கிறிஸ்து பிறந்த நிகழ்வை அங்கு வயல்வெளியில் ஆட்டுக்கிடைகளை காவல் காத்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு முதன் முதலில் அறிவிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலும் ஆட்டுக்கிடை காவல் என்பது கோடை காலத்தில்தான் இருக்கும். குளிர்காலத்திலோ மழை காலத்திலோ வயல்வெளிகளில் ஆட்டுக்கிடையை அமைத்து தங்குவது இல்லை மேய்ப்பர்கள். இதனுடைய அடிப்படையில் பார்த்தாலும் இயேசு கிறிஸ்து குளிர்காலத்தில் பிறந்ததற்கான வாய்ப்பு இல்லை என்று கூறுகிறார்கள். அதற்கு அடுத்ததாக இயேசு கிறிஸ்து பிறந்த காலகட்டத்தில் வானில் ஒரு அற்புத நட்சத்திரம் தோன்றியதாக கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரம் 400 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் தோன்றும் என்றும் கூறப்படுகிறது. இந்த காலகட்டமும் கூட கோடை காலத்திலேயே வருவதாக, அதாவது மார்ச் மாதத்தில் தான் வருவதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு திருவிவிலியத்தில் கூறப்பட்டுள்ள குறிப்புகளினுடைய அடிப்படையில் இயேசு கிறிஸ்து குளிர்காலத்தில் பிறந்ததற்கான எந்தவிதமான வாய்ப்புகளும் இல்லாத போது பின்னர் எவ்வாறு இயேசு கிறிஸ்து பிறந்த தினம் குளிர்காலமான டிசம்பர் 25ஆம் தேதியில் கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் காணலாம். ஆரம்ப கால கிறிஸ்துவ மதம் என்பது யூதேயாவில் மட்டும்தான் இருந்தது. பிறகுதான் இது மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கு பரவியது. இதன் பின்பு கிபி 336ஆம் ஆண்டு ரோம பேரரசராக இருந்த திரு தி கிரேட் கான்ஸ்டாண்டின் அவர்கள் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டார். இதனால் ரோமானிய பேரரசும் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டது. இதனால் கிறிஸ்துவ மதம் ரோமானிய பேரரசினுடைய அரச மதமாக அறிவிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக அப்பொழுது இருந்த போப் அவர்கள் விவாதித்த போது சில பிரச்சனைகள் எழுந்தது. இதனால் இயேசு கிறிஸ்து பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்காக ஒரு கவுன்சில் அமைக்கப்பட்டது. அந்த கவுன்சிலின் முடிவில் பல தேதிகள் முன்வைக்கப்பட்டது. அதாவது டிசம்பர் 25ஆம் தேதியை லத்தீன் நாடுகளான இத்தாலி மற்றும் சில நாடுகள் அறிவித்தது. இதேபோன்று ஜனவரி 6ஆம் தேதியை கிரேக்கம் மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள் அறிவித்தது. மார்ச் 21ஆம் தேதியை வேறு சில நாடுகள் அறிவித்தன. ஆனால் டிசம்பர் 25ஆம் தேதியைத்தான் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த தினமாக அப்பொழுது கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைமை பீடத்தில் இருந்த போப் அவர்கள் அறிவித்தார். இதற்கான காரணம் என்னவெனில், லத்தீன் பேசும் நாடுகளில் குறிப்பாக இத்தாலியில் குளிர்காலத்தில் ஒரு மாத காலத்திற்கு நடாலியஸ் சோலியஸ் இன்விக்டி என்ற ஒரு திருவிழா பிரபலமாக கொண்டாடப்பட்டு வந்தது. இதுதான் அவர்களினுடைய பெரும் விழாவாகவும் இருந்தது. இது பெரும்பாலும் டிசம்பர் 25 ஜனவரி மாதம் வரையிலும் கொண்டாடப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு மாத காலத்திற்கு இந்த விழா கொண்டாடப்பட்டு வந்தது. இது லத்தீன் மக்களினுடைய அறுவடை திருவிழாவாகவும் கொண்டாடப்பட்டது. இதனுடைய நோக்கம் என்னவென்றால் சன் ஆஃப் காட், அதாவது SUN son of God என்று கொண்டாடி வந்தார்கள். அதாவது இதற்கு முன்பு அவர்கள் கடைபிடித்து வந்த பேகன் மதத்தின் சூரிய கடவுளின் மகன் பிறந்த தினமாக அந்த விழாவை அவர்கள் கொண்டாடி வந்தார்கள். ஆனால் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்ட பின்னர் அந்த திருவிழாவை சன் ஆஃப் காட் என்று மாற்றினார்கள். அதாவது SON Sun என்று மாற்றிக்கொண்டார்கள். அதாவது அவர்கள் ஏற்கனவே கொண்டாடி கொண்டிருந்த ஒரு விழாவை இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த விழாவாக அறிவித்தார்கள். இதைத்தான் இன்று உலகின் பெரும்பாலான நாடுகளும் ஏற்றுக்கொண்டு விட்டது. அதே சமயத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த நாளை இன்றளவும் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றி வரக்கூடிய கிரேக்க நாடுகளான கிரீஸ், ரஷ்யா, உக்ரைன் போன்ற நாடுகள் இன்றளவும் ஜனவரி 6ஆம் தேதியைத்தான் கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடி வருகின்றன. இவ்வாறு ஏற்கனவே ரோமானியத்தில் கொண்டாடப்பட்டு வந்த ஒரு விழாவையே இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த விழாவாக மாற்றிக்கொண்டார்கள். அந்த நாளைத்தான் இன்றளவும் நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த நாளாக கொண்டாடி வருகிறார்கள்.
கிறிஸ்துவ மதத்தில் பல பிரிவுகள் உள்ளது. ஆர்த்தடாக்ஸ் பிரிவு கிறிஸ்தவர்கள் ஜனவரி 26ஆம் தேதியை கிறிஸ்து பிறந்த நாளாக கொண்டாடி வருகிறார்கள். ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் மற்ற கிறிஸ்தவர்களும் டிசம்பர் 25ஆம் தேதியை கிறிஸ்து பிறந்த தினமாக கொண்டாடி வருகிறார்கள். உலக அளவில் Roman catholic கிறிஸ்தவர்களே அதிகமாக உள்ளதாலும் உலக அளவில் Roman catholic மத பிரிவை பின்பற்றும் நாடுகளும் அதிகமாக உள்ளதாலும் தான் உலக அளவில் கிறிஸ்து பிறந்த தினம் டிசம்பர் 25 என்று இதனால் வரையிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது.
வரலாறு தொடரும். நன்றி.